ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் வெண்ணிலா மாமா உத வாங்குறதுக்குனே வந்தார் போல். நம்ம விஜயை மூட் அவுட் பண்ணிட்டாரு. வெண்ணிலாவுக்கும் உனக்கும் நாளைக்கு காலையில் கோவிலில் கல்யாணம், நீ வந்தே ஆகணும், வரலன்னா நான் சிஎம் வரைக்கும் போவேன், நாங்கள் செத்து போடுவோம், என் சாவுக்கு நீ தான் காரணம், சாவுடான்னு சொல்லிட்டு கொம்பை தூக்கின்னு ஓடியா வராரு. ஒரே ஓட்டம் தான், பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துக்கின்னு ஓடுறாரு. இந்த கதி உனக்கு தேவையா மாமா? இங்கே பாட்டி சொல்கிறாங்க, அந்த பொண்ணை அப்போவே பிடிக்காது, இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணியிருந்தா உன்னை ஒரு வழி பண்ணிட்டு இருப்பாடா விஜய்ன்றாங்க. தாத்தாவும் என்னடா விஜய்ன்னு தான் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் யாரும் டென்ஷன் ஆகாதுன்னு சொல்லி திரும்பி போகும்போது ராகினி ஒளிஞ்சிருந்து கேட்டிருக்கிறா, பார்த்துடுறாரு. அஜய் மதியத்துக்குள்ளே வரணும் இங்கன்றாரு. அஜய் வந்து உன் பொண்டாட்டியை திட்டம் பண்ணி வைடான்னு சொல்ல போகிறா, அவ்வளோதானே மைண்ட் வாய்ஸில் நினச்சிக்கிறா. ஆனால் இந்த ராகினியை வீட்டை விட்டு துரத்தணும் விஜய். வெண்ணிலா இந்த அஜய் எல்லாரையும் இன்றைக்கி நீ வீட்டை விட்டு துரத்துனா தான் உனக்கு கெத்து. இங்கே வந்து சாரதாம்மா ஃபோன் பண்ணுறாங்க. சாரதாம்மா ஃபோன் பண்ணி இந்த வெண்ணிலா வந்து எங்கள் வீட்டாண்ட இவ்வளோ அசிங்கப்படுத்தி இவ்வளோ அசிங்கமாக பேசுகிறாங்க, நாங்கள் எல்லோரும் உன் பணத்தை வாங்கிக்கின்னு உன்னை பிரித்து விட்டுன்னு வந்துட்டுலாம் பேசுகிறாங்க. என் பொண்ணை நாங்கள் தொழில் பண்ண வர இடத்துல எங்களை அசிங்கப்படுத்துகிறாளே, யார் யாரெல்லாம் வந்து அசிங்கப்படுத்துவா, என் பொண்ணுக்கு டைவர்ஸ் கொடுன்னு சொல்லிட்டு விஜய் மனசு உடையிற போல் பேசுகிறாங்க. இந்த அம்மா பேசுகிறது சரியே இல்லை. சாந்தி அம்மானாலும் அந்த வெண்ணிலா கிட்ட போடி, இங்கே நீ வந்து பேச தேவையில்ல, அங்கே போய் பேசுன்னுலாம் பேசுகிறாங்க. பாட்டியும் தடியை தடியை தாலி கட்டிக்கின்னு வந்துக்கிட்டா, புருஷன் சொல்கிறாருன்னா மொக்கம் கொலைய வைக்கிறா. இருந்தாலும் இது அப்பா அம்மா இல்லாத வளர்ந்த பொண்ணு இல்லை, இதெல்லாம் அடங்காது, இப்படி தான் தெரியும், 100ல் 10 இப்படி தான் அடங்காது தெரியும். அந்த கேரக்டர் தான் இந்த வெண்ணிலா. அசிங்கம் இல்லாததான் இவ்வளோ பேர் மத்தியிலேயே வந்து பேசுகிறா. எல்லோரும் பார்க்குறாங்க. ஹவுஸ் ஓனரும் இதெல்லாம் ஒரு இதுவான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நினச்சின்னு போகிறாங்க. காவேரி கிட்டே பேசுகிறதெல்லாம் விஜய் கிட்டே சொல்கிறாங்க. விஜய் போயிட்டு பேசுகிறாரு காவேரி கிட்ட, உங்கள் அம்மா டைவர்ஸ் கொடுனா எனக்கு கொடுத்துருவியா, என்கிட்ட இப்படி பேசுகிறாங்க, உங்கள் அம்மா பேச்சை கேட்குற பொண்ணு தானேன்னு சொல்லிட்டு. இல்லைங்க, எத்தனை வருஷம் ஆனாலும் நான் உங்களுக்காக வெயிட் பண்ணுவேன், வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவள் வந்து ஒரு குழந்தைய சுமந்துக்கின்னு இருக்கிறா, எந்த இது பண்ணாலும். ஆனால் காவேரி விஜய்க்காக வெயிட் பண்ணுவார் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த சாரதா குடும்பம் தான் பாவம் என்ன டார்ச்சர் பண்ண போதோ தெரியல காவேரி. அடுத்ததான் எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.